சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை செங்கோட்டையன் கைப்பற்றி விட்டார். அவருக்கு ஒய் பிரிவு பாதுகாப்பையும் மத்திய அரசு உறுதி செய்துள்ளது. அதிமுகவின் தலைமையை தற்பொழுது செங்கோட்டையன் கைப்பற்றிய பிறகு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவிலிருந்து ஓரம் கட்டப்படுவார். டெல்லி பயணம் முடிவடைந்த நிலையில் செங்கோட்டையனுக்கு பல மாஜி அமைச்சர்களும் எம்எல்ஏக்களும் வீட்டிற்கு சென்று ஆதரவுகளை கொடுத்து வருவது எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு பயத்தை ஏற்படுத்தி விட்டது. அதிமுகவை கைப்பற்றி விட்டாரா செங்கோட்டையன் என்ற செய்திகளும் சமூக வலைதளங்களில் வைரலாக பத பரவியதன் தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் செய்தியாளர்கள் இதை பற்றி கேட்டறிந்த பொழுது அதை செங்கோட்டையனிடம்தான் கேட்க வேண்டும், என்னிடம் எதையும் கேட்காதீர்கள் என்று பதிலளித்து விட்டார். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தேர்தலை சந்திப்பதற்கு இன்னும் ஓராண்டுகள் இருக்கக்கூடிய நிலையில் அதிமுகவில் ஓபிஎஸ்ஸையும் சசிகலாவையும் இணைப்பதற்கு பாஜகவிடம் உதவி கேட்டிருக்கிறார். காரணம், அதிமுகவின் தொண்டர்கள் இல்லாமல் அதிமுக கிடையாது, வெற்றி கிடையாது என்பதை செங்கோட்டையனுக்கு நன்றாகவே தெரியும். பல தேர்தல்களில் அதிமுக தோல்வியடைந்தாலும் தொடர்ச்சியாக தேர்தல்களில் தோல்வி அடைந்தது கிடையாது. ஆனால் எட்டு தேர்தல்களில் அதிமுக தொடர்ச்சியாக தோல்வி அடைந்திருக்கிறது என்றால் அது நிச்சயம் எடப்பாடி பழனிசாமி அவர்களது தலைமை சரியில்லாததும் தொண்டர்கள் எடப்பாடி பழனிசாமியின் பேச்சை கேட்காமல் இருப்பதும் தான் என்பது செங்கோட்டையன் அவர்களுக்கு தெரிந்த பிறகுதான் எடப்பாடி பழனிசாமி அவர்களை விட அதிமுகவை வலுப்படுத்த வேண்டும் என்றால் அதற்கு பாஜகவின் உதவி தேவை என்பதை மனதில் வைத்துக்கொண்டு தான் செங்கோட்டையன் அவர்கள் டெல்லிக்கு சென்று எனது உயிருக்கு ஆபத்து இருக்கிறது, பாதுகாப்பு தேவை என்றும் ஒய் பிரிவு பாதுகாப்பை உறுதிப்படுத்தி உள்துறை அமைச்சருக்கு கடிதங்கள் மூலமாக கோரிக்கை வைத்ததும் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது. மேலும் செங்கோட்டையன் அவர்கள் அதிமுகவின் தலைமையை இன்னும் ஒரு சில மாதத்திற்குள் எடுப்பார் என்றும் டெல்லிக்கு சென்ற பிறகு ஒட்டுமொத்த அதிமுகவும் தலைகீழாக மாறிவிட்டது. இதனால் எடப்பாடி பழனிசாமியிடம் இருந்த அதிகாரங்கள் அனைத்துமே பறிக்கப்பட்டது. செங்கோட்டையனுக்கு புதிய அதிகாரங்கள் வழங்கப்பட உள்ளது. அதிமுகவின் அவைத்தலைவர் தமிழ்மகன் உசைன் அவர்கள் இன்னும் ஒரு சில வாரங்களிலேயே இதற்கான முடிவை வெளியிடுவார். அதிமுக வருகின்ற சட்டசபை தேர்தல் செங்கோட்டையன் தலைமையில் நடக்கும், மெகா கூட்டணியை அமைக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. இப்படி சென்றால் எடப்பாடி பழனிசாமி நிலைமை என்றால் நிச்சயம் அவரது நிலைமை கேள்விக்குறிதான். ஏன் அரசியலில் அனாதையாக கூட அவர் ஆக்கப்படுவார். தேர்தலில் களத்தில் இறங்கி மீண்டும் எடப்பாடி தொகுதியில் போட்டியிட்டு தோல்வி அடைந்தால் போதும், அரசியலில் இருந்து அவரை ஓரம் கட்டி விடுவார்கள். இதுதான் செங்கோட்டையன் அவர்கள் போட்ட திட்டம். எடப்பாடி பழனிசாமி அதிமுகவிற்கு சிறந்தவரா, செங்கோட்டையன் சிறந்தவரா என்பதை கூறுங்கள்.